கிடந்த ஒரு பூ தூக்கி அணைக்கவும் யாரும் இல்லை. துப்பாக்கி சத்தத்தை தாண்டி யாரும்.
நடந்த கதை கொஞ்சமா? இப்படி நாங்கள் எதை எதைத்தான்
ஒளி வைக்கவே முடியாத சிதறி கிடந்த கை கால்களை தாண்டியும் கோக கொத்து குண்டுகளை போட்டு போட்டு பூண்டோடு அழித்த போதும் நோக நோக குஞ்சு கூறுமன்கள் காயமோடு கை நழுவி விழுந்த போதும் தெய்வங்களே தெய்வங்களே எங்கு சென்றீர்கள்? அத்தனை பேரும் எழுந்து இங்கு வாருங்கள். இனி துணிந்து எதிர்ப்போம். ஒவ்வொரு குண்டுக்கும் உலகமென்று பதில் சொல்ல வேண்டும்.
கடலிலே மக்கள் மிதந்து வந்தார்கள் பாதுகாப்பு தேடி. அந்த நந்திக்கடல் எங்களுக்கு பதில் சொல்லும், அந்த முள்ளிவாய்க்கால் மண் பதில் சொல்லும். இந்த இனம் எழுவோம், நாங்கள் விழமாட்டோம். விழுந்தவர்கள் நிச்சயமாக நிமிர்ந்து எழுவார்கள். இந்த தேசம் ஒரு விடுதலை வரும்.
அவங்களுக்கு சொல்லிடு, நான் வந்துகிட்டு இருக்கேன். என்னோட கத்திக்காகவும் என்னோட கேஜிஎஃப்காகவும்.